அனைவருக்கும் வணக்கம். நம்ம புதுசாக ஹனி HONEY world வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நூறு சதவீதம் பெட்டித்தேன் இல்லாமல் வளர்ப்பு தேன் இல்லாமல் இயற்கையான முறையில் மலைவாழ் மக்களின் மூலமாக அன்னைக்கு அன்னைக்கு காடுகள் மலையிலேருந்து சேகரிக்கக்கூடிய கொம்பு தேன், மலந்தேன், அடுக்குத்தேன் இந்த மூணு வகையான தேன் நம்மள்ட்ட கிடைக்கும். அன்னைக்கு அன்னைக்கு என்ன பூ, அன்னைக்கு அன்னைக்கு என்ன சீசனோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மள்ட்ட தேன் கிடைக்கும். அப்படி நம்ம யூடியூப் சேனலை பார்த்து முத முதல்ல நமக்கு மொதல் ஆர்டர் வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை கிலோ கொம்பு தேன் புளியாமையும் அரை கிலோ புளிஞ்ச கொம்பு தேனும் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம மலைவாழ் மக்களின் மூலிமா இன்னைக்கு சேகரிச்சிட்ட கொம்பு தேன் இது. இது சுத்தமான ராட்டோட என்னை பேச சுத்தமான கொம்பு தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புளிஞ்ச கொம்பு தேன் இது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மலைவாழ் மக்களின் மூலிமா நேரடியாக சேகரிக்கிறது. அப்புறம் இன்னொரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக புளியாக பதப்படுத்தாத மலந்தேன் கேட்டிருந்தாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா இது மலந்தேன் இயற்கையான முறையில் சுத்தமாக சுகாதாரமாகவும் பாதுகாப்பாவோட இயற்கையான முறையில் புழிஞ்சு இப்போ எடுத்தது. அவரு அதே இன்னொரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொம்புத்தேன் கேட்டிருந்தாரு. அவருக்கு பார்சல் ரெடியாக இருக்குது. இதுகளுக்கு எல்லாத்துக்கும் இனிமேல் இந்த பார்சல் பண்ண போகிறோம். நீங்களும் உங்களுக்கு கொம்புத்தேன் புளி ம மலந்தேன் அடுக்குத்தேன் தேவைப்பட்டால் இயற்கையான முறையில் நூறு சதவீதம் இயற்கையான முறையில் கொடுக்க போகிறோம். நீங்கள் ஹனி யூடியூப் சேனல் ஹனி வேல்டுங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோடய கான்டாக்ட் நம்பர் தரேன். நீங்கள் தேவையான எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.